ஏம்பா முத்துக்குமரா, நல்லா ஆடி இந்த கேமை, ஏன் இப்படி நீயா வாலண்டரியாக போய் சொதப்புற? இப்போ இருக்கிற ஓட்டிங்கும் போச்சு, இருக்கிற கேப்டன் பதவியும் போச்சு, கிடைக்க வேண்டிய புல்லட்டும் போச்சு அப்படின்ற அளவுக்கு ஒட்டு மொத்தமாக சொதப்பிருக்கிறார் முத்துக்குமரன். Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது பிக் பாஸ் சீசன் எயிட்டுக்கான Review. நேற்றே நம்ம சொல்லியிருந்தோம் நேயர்களே, முத்துக்குமரன் மட்டும் விட்டு கொடுக்குற மாதிரி ஆடினா Vijay Sethupathi சார் வந்து பிடிச்சி ஏறு ஏறு ஏறணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். காரணம், இது ஒரு பிக் பாஸ் அப்படின்றது ஒரு போட்டி நிகழ்ச்சி தான். இதில் வந்து எனக்கு ஃபைனல்ஸ் வரைக்கும் மட்டும் வர விட்டு நான் அதுக்கப்புறம் நான் விட்டு கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் அந்த கேமுக்கான நேச்சரே வந்து கெடுத்து விடுற மாதிரி இருக்கும். பட் முத்துக்குமரன் என்ன பண்ணாருன்னா, அந்த ஜாக்லினுக்கு வந்து அவரோட கேமே ஆடல. இது வரைக்குமே முத்துக்குமரன் டாப்பாக இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, ஒரு குரூப் கேமாக ஆடுறாரு, அவருக்கான இண்டிவிஜுவல் கேமும் ஆடுறாரு. அண்ட் அந்த குரூப்பாக பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ்னு இருந்த வரைக்கும் டாப்பில் இருந்த முத்துக்குமரன் இந்த வீடு பிரித்ததுக்கப்புறம், அந்த பிரிஞ்சிருந்த வீடு ஒன்று சேர்ந்ததுக்கப்புறம் தன்னுடைய இண்டிவிஜுவல் கேமே மறந்துட்டார் அப்படின்றது தான் குற்றச்சாட்டாக இருந்துச்சு. பட் மீண்டும் அதை டெவலப் பண்ணி நல்லாவே ஆட வந்திருந்தார் முத்துக்குமரன். திருப்பி ஏன் அந்த குரூப் கேமுக்குள்ளே போகிறாரு அப்படின்னு தான் நம்மளுக்கும் புரியல. நேற்று ஜாக்லினுக்கு விட்டு கொடுத்ததெல்லாம் ரொம்ப ரொம்ப எரிச்சலான ஒரு விஷயமா இருந்துச்சு. பட் முத்துக்குமரனுக்கே கொஞ்சம் ரியலைஸ் ஆச்சு. நைட்டு உட்காந்து அதை பற்றி ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்காரு. இல்லை, இந்த மாதிரி நம்ம விட்டு கொடுத்துருக்க கூடாது அப்படின்ட்டு. சரி, இனிமேல் நல்லா தாறுமாறான இண்டிவிஜுவல் கேம் ஆடுவாருன்னு பார்த்தா அடுத்த நாள் திருப்பி அதே தவறு வந்து பண்ணியிருக்கிறாரு. உண்மையிலே முத்துக்குமரனோட கேம் வந்து அப்படியே கீழே கீழே போக போக நம்மளுக்கே எரிச்சல் ஆகுது அப்படின்னு தான் சொன்னோம். ஏன்ப்பா நம்மளே எவ்வளோ முட்டு கொடுத்துருக்குறோம், இப்போ நீயே வந்து இப்படி கெடுத்துக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு தான் நம்மளுக்கு தோணுது. அது போதாதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேப்டன்சி டாஸ்கில் இருக்கிற இருக்கிற பிரச்சனை போதாதுன்ட்டு இன்னும் பிரச்சனையை கொண்டு வந்திருக்காரு முத்துக்குமரன். அதாவது கேப்டன்சி டாஸ்கில் வந்து பெஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படின்றத பவித்ராவும் ஜெஃப்ரியும் முத்துக்குமரனையும் கொடுத்துருக்காங்க. உண்மையிலேயே அந்த டாஸ்க்லேயே வின் பண்ண வேண்டியது வந்து முத்துக்குமரன் டீம் தான் இருந்திருக்கும். பட் இவர் விட்டு கொடுத்ததால jacqueline ஜெயிச்சிட்டாங்க. பட் இந்த கேப்டன்சிக்கான பெர்ஃபார்மன்ஸில் திரும்பவும் பவித்ராக்கு ஏன் விட்டு கொடுக்குறேன்னு போகிறோன்னு தெரியல. பவித்ராவை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி மூணு தடவை கேப்டன்சிக்காக ட்ரை பண்ணாங்க, மூணு தடவையும் அவங்க தோத்துட்டாங்க. ஸோ அவங்க கேப்டன் வரணும் அப்படின்றது ஓகே, மனிதாபிமான அடிப்படையில் ஒரு தடவை நீங்கள் ட்ரை கொடுக்கறது பரவாயில்ல. பட் ஒரு கேம் ஆடிட்டு நீங்கள் விட்டு கொடுங்க. அவங்க பவித்ரா ஆடுறாங்க, பட் எல்லா தடவையும் போய் தோக்குறாங்க அப்படின்றதுக்காக நீங்கள் விட்டு கொடுத்தீங்கன்னா உங்களோட இண்டிவிஜுவல் கேம் என்ன அப்படின்றது தானே கேள்வி. பிக் பாஸே கடுப்பாயிட்டாருங்க. பிக் பாஸே கடுப்பாயிட்டு இனிமேல் இந்த கேப்டன்சி டாஸ்கே இந்த வாரம் கிடையாது, நாமினேஷன் ஃப்ரீ பாஸே நான் மொத்தமாக கேன்சல் பண்ணுறேன், சும்மா சும்மா நான் வந்து அன்பை பொழியிறேன், அது பொழியிறேன், இது பண்ணுறேன், விட்டு கொடுக்குறேன்னெல்லாம் ஆடிருந்தீங்கன்னா இந்த பிக் பாஸுக்கான கேமே அது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக எல்லாருக்கும் செஞ்சு விட்டாரு. அதில் உண்மையிலே முத்துக்குமரன் வந்து எமோஷனல் பிரேக் டவுன் ஆயிடுறாரு. நம்ம பண்ண தப்பு எல்லாருக்குமே ரிஃப்ளெக்ட் ஆகிடுச்சே அப்படின்ற மாதிரி அவர் கொஞ்சம் கவலைப்பட்டிருக்காரு. பட் இருந்தாலும் அவர் திருந்துவாரா வருந்துவாரா அப்படின்றது தெரியல. ஸோ Vijay Sethupathi அவர்களுக்கு ஈஸியாக ஒரு கண்டென்ட் கிடச்சிருச்சு. இதை வச்சே இன்றைக்கி இந்த வீக்கெண்டை ஃபுல்லாக ஓட்டிடுவாருன்னு வச்சுக்கோங்க. பட் முத்துக்குமரன் இது ஒன்று பண்ணதுன்னு பார்த்தாம பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வேறு ஒரு வேலையை பார்த்து விட்ருக்காங்க. பிக் பாஸ் பார்த்தாங்களா இல்லை மக்கள் பண்ணி விட்டாங்களா அப்படின்றது தெரியல. ஒரு ஓட்டிங் போலில் வந்து ரெட் கார்பெட் யாருக்கு வேணும் அப்படின்னு கேட்டதுக்கு jacqueline தான் சொல்லியிருக்காங்க. ஜென்ரலாக வந்து பார்த்திங்கன்னா இது ரெண்டு வகையாக இருக்குது. ஒன்று ரெட் கார்பெட் வந்து பெருமைப்படுத்துகிற அளவுக்கு ஒன்று இருக்கும், இன்னொன்று மாட்டி ஓடுற அளவுக்கு ஒன்று இருக்கும். பல சீசனில் வந்து மாட்டி ஓடுறதுக்காகவே எங்கே போனாலும் ரெட் கார்பெட்டோடு போகணும் அப்படின்றதுக்கு மாட்டி ஓடுறதுக்காகவே வேணும்ட்டே மக்கள் வந்து அப்படி குத்தி விடுவாங்க. இந்த முறை ஜாக்லினுக்காக ஓட்டு போட்டாங்க.
ஜென்ரலாக ஓட்டிங்லலாம் பார்த்தீங்கன்னா jacqueline ரெண்டாவது இடத்துல மூணாவது இடத்துல இருப்பாங்க, முத்துக்குமரன் தான் பல இடத்துல லீடிங்கில் இருப்பாங்க. ஆனால் ஜாக்லினுக்கு இது ரெட் கார்பெட் கொடுத்துருக்கிறது வந்து மக்கள் வந்து மாட்டி விடணும்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னு ஒரு ஒரு பேச்சு வெளியில் ஓடினாலும் உள்ளே இருக்கிற அருணுக்கு தான் அநேகமாக பயங்கரமாக மண்டை குடைச்சல் ஆரம்பிச்சிருக்கும். ஏன்னா போன சீசனில் அர்ச்சனாவுக்கு ரெட் கார்பெட் வந்துச்சு. ஸோ அதை பொறுத்து அதை வச்சு அவங்க அர்ச்சனா தான் வின்னு அப்படின்றது ஃபார்ம் ஆச்சுல்ல. ஸோ அதே மாதிரி ஒரு வேளை ஜாக்லினுக்கு தான் பயங்கர ஓட்டு கிடைக்குதோ, அவங்க தான் வெளில போனால் வின்னராக இருப்பாங்களோ அப்படின்ற ஒரு மண்டை குடைச்சல் அநேகமாக இந்நேரத்துக்கு நம்ம அருணுக்கும் ஸ்டார்ட் ஆகிருக்கும். பட் ஸ்டில் இப்போ வரைக்கும் நம்ம பார்த்துன்னு இருக்கிறதுல முத்துக்குமரன் தான் ஈஸியாக லீட் போயின்னு இருக்கார். இதே மாதிரி நான் அன்பை பா காட்டுறேன், பாசத்தை காட்டுறேன், விட்டு கொடுக்குறேன்ட்டு தன்னுடைய சொந்த இண்டிவிஜுவல் கேமை விட்டுட்டு முத்துக்குமரன் ஆடும் பட்சத்தில் அதுவும் அவருக்கு வந்து கஷ்டமாயிடும் அப்படின்னு தான் இருக்குது. மொத்தத்தில் இந்த இந்த எபிசோடை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா பல பரபரப்புகளுக்கு பஞ்சம் இருக்காது. நேற்றே நம்ம சொல்லியிருந்தோம் ranjith அவர்கள் சண்டை போடுவார், ரயானுக்கு நாமினேஷன் பாஸ் போகும்ட்டு எல்லா இன்ஃபர்மேஷனும் கரெக்டாக இருந்தது. பட் இந்த முறை முத்து அவர்கள் தன்னுடைய நேச்சுரல் கேமே விளையாடாமல் ரொம்ப அன்பு பொழியிறேன் அப்படின்னு சொல்கிறது அவருக்கே டேஞ்சராக மாறுற அளவுக்கு தான் இன்றைக்கான எபிசோட் மாறி இருக்குது. இந்த தவறுலேருந்து முத்துக்குமரன் திருந்தி மீண்டும் வரணும் அப்படின்றத நம்மளோட ஆசை. ஏன்னா முத்துக்குமரன் தான் போன எபிசோடில் க்ளீனாக சொல்லியிருந்தார், இன்னும் ஒரு வாரம் இல்லைனா ரெண்டு வாரம் கேம் இருக்கும், அதுக்கப்புறம் ஃப்ரீ ஸ்டார்ஸ்க்கு வந்துடும், ஃபேமிலி எல்லாம் வருவாங்க, அதுக்கப்புறம் வந்து இந்த பணப்பெட்டி எடுக்கிறதா வேணாவா அப்படின்றத பற்றி போயின்னு இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் தம் தங்களுடைய இண்டிவிஜுவல் கேமை வந்து காமிக்க முடியாத நிலைமை வந்துடும். ஸோ நான் என்னோடய பெஸ்ட்டை கொடுப்பேன் அப்படின்னு முத்துக்குமரன் சொல்லியிருந்தார். பட் அதே முத்துக்குமரன் மீண்டும் மீண்டும் தன்னுடைய பெஸ்ட் கேமை கொடுக்க வேண்டிய இடத்துல சொதப்பி சொதப்பி விட்டு கொடுத்துன்னு இருக்கார். இதை அவர் திருத்திப்பார் அப்படின்னு நம்ம நம்புகிறோம். உங்களுக்கு முத்துக்குமரன் பண்ணது கடுப்பாச்சா, இல்லை முத்துக்குமரன் இப்படி தான் ஆடணும், இப்படி ஆடினா தான் கடைசி வரைக்கும் அவரால் வின் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத comment பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.